கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும் போது அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாயிருப்பார். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். இங்க கர்த்தருடைய சித்தத்தின்படி, இங்க கர்த்தரே அவரை நொறுக்க சித்தமானார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். நம்முடைய மீறுதலுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக, நம்முடைய பாவங்களுக்காக அவர் நொறுக்கப்பட்டார். அவர் ஒருவரே நொறுக்கப்பட்டார். பதினோராம் வசனம், அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தியாவார். என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்களாக்குவார். அவர்களுடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொள்வார். பாருங்க, நம்முடைய அக்கிரமங்களை அவர் சுமந்து கொண்டதினாலே அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்ட நம்முடைய பாவங்களை அவர் நீக்கி சுத்திகரிப்பது மட்டுமல்ல, அநேகரை அவரை அறிகிற அறிவினாலே அநேகரை நீதிமான்களாக்குவார். இன்றைக்கு நீங்கள் கிறிஸ்துவை அறிந்திருந்தீர்கள் ஆனால் நீங்கள் நீதிமான்களாய் இருக்கிறீர்கள். பனிரெண்டாம் வசனம், அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டதின் நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன். பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார். அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து கொண்டது நிமித்தம், எல்லாருடைய பாவங்களையும் அவரே சுமந்து தீர்த்தார். நம்முடைய பாவங்களை நாம சுமந்து தீர்க்கல, அவரே சுமந்து தீர்த்து விட்டார். அவர் சுமந்ததினாலே ஒரே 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 தரம் அவர் பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்டார். இதுதான் அவரை குறித்து எழுதியிருக்கிறபடி என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே நாம் இன்றைக்கு பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். நாம் இன்றைக்கு நீதிமான்களாய் இருக்கிறோம். எபிரேயர் பத்தாம் அதிகாரம் பன்னிரெண்டு பதிமூணு ஆகிய வசனங்களை வாசிப்போம். இவரோ பாவங்களுக்காக ஒரே பலியை செலுத்தி என்றென்றைக்கும் தேவனுடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்து இனி தம்முடைய சத்துருக்களை தமது பாதப்படியாக்கி போடும் வரைக்கும் காத்து கொண்டிருக்கிறார். ஏனெனில் பரிசுத்தமாக்கப்படுகிறவர்களை ஒரே பலியினாலே இவர் என்றென்றைக்கும் பூரணப்படுத்தி இருக்கிறார். இவர் உலகத்தின் ஒட்டுமொத்த பாவத்துக்கும் அவர் ஒரே பலியாக செலுத்தப்பட்டார். கிறிஸ்து ஒரே பலி, இந்த உலகத்தின் ஒட்டுமொத்த பாவத்துக்கும் அவர் தாமே ஒரே ஒரு பலியாக சிலுவையில தொங்கினார். இன்றைக்கு அவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தருக்காகவும் வந்து வந்து பலி செலுத்திட்டு இல்ல, ஒரே பலி, ஒரே முறைதான் பலி செலுத்தினார், ஒரே பலிதான். அவர் இன்றைக்கு எங்க இருக்கிறார்? பிதாவின் வலது பாரிசத்துல உட்கார்ந்து நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்ல, தமது சத்துருக்களை பாதப்படியாக்கி போடும் வரைக்கும் அவர் அங்க காத்து கொண்டிருக்கிறார். உலகத்தின் ஒட்டுமொத்த பாவமும் அவர் ஒருவர் மீதே வைக்கப்பட்டு அந்த ஒட்டுமொத்த பாவத்துக்காகவும் ஒரே தரம் அவர் பலியிடப்பட்டார். அந்த ஒரே பலி இந்த உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த மனுக்குலத்தையும் மீட்டெடுக்கிறது.
இன்றைக்கு நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் ஏற்கனவே மன்னிக்கப்பட்டு விட்டது. அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டால் மட்டும் போதும், நம்ம பாவத்திலிருந்து நீங்களாக்கி இருப்போம். நம்ம அவரை விசுவாசிக்கலைன்னா தான் இந்த பாவம் நமக்குள்ளேயே இருக்கும். அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டோம்னா நம்ம மீட்கப்பட்டவர்களா இருப்போம். ஏனென்றால் சிலுவையிலே அவர் ஏற்கனவே இந்த உலகத்தின் ஒட்டுமொத்த பாவத்தையும் சுமந்து தீர்த்து முடித்து விட்டார். அதனால இன்னைக்கு நம்ம பாவி அப்படின்னு சொல்லி நம்ம குற்ற உணர்வோட இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஏற்கனவே நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. பதினேழாம் வசனத்துல பாருங்க, எபிரேயர் பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல என்ன சொல்றாரு கர்த்தர்? அவருடைய பாவங்களையும் அவர்களுடைய அக்கிரமங்களையும் நான் இனி நினைப்பதில்லை என்பதை சொல்லுகிறார். நம்முடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் அவர் நினைவு கூர்வதில்லை. ஆனா நாமளும் அதை நினைவு கூறாமல் நம்ம என்ன பண்ணணும்? இனி பாவம் செய்யாமல் கர்த்தருக்குள்ளாக மனமகிழ்ச்சியா இருக்கணும். இப்போ அவர் ஒரே பலியை செலுத்தி நம்மை அதுல இருந்து பரிசுத்தமாக்கிட்டார் இல்லையா? அதுக்கப்புறம் பதினாலாம் வசனம் பாருங்க. ஏனெனில் பரிசுத்தமாக்கப்படுகிறவர்களை ஒரே பலியினாலே இவர் என்றென்றைக்கும் பூரணப்படுத்தி இருக்கிறார். நம்ம பரிசுத்தமாக்கப்பட்டது மட்டும் இல்ல, நம்ம என்றென்றைக்கும் பூரணமா இருக்கும்படி நம்மை பூரணமாக்கி இருக்கிறார். அவருடைய பலியினாலே எல்லா ஆசீர்வாதங்களினாலும் நம்மளை பூரணப்படுத்தி இருக்கிறார். இதை நாம விசுவாசிக்கணும். அப்போதான் நம்மளுடைய ஆசீர்வாதங்களினுடைய பூரணம் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். நம்மளை முழுவதுமா பெர்ஃபெக்டா கர்த்தர் மாத்தி இருக்கிறார். அதை நம்ம உணர்ந்து அதை அறிக்கையிட்டு பெற்றுக்கொள்ளணும். என்னை நீர் பூரணப்படுத்தி இருக்கிறீர், நான் இன்றைக்கு குறைவுல இருக்கக்கூடாது, நான் பூரணத்துல இருக்க வேண்டும், பூரண நன்மை எனக்கு வைத்திருக்கிறீர், அந்த நன்மை எனக்கு தாரும் என்று சொல்லி கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். பதினைந்தாம் வசனம், இதை குறித்து பரிசுத்த ஆவியானவரும் நமக்கு சாட்சி சொல்லுகிறார். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள சாட்சி சொல்லுகிறார். என்ன சாட்சி? நீ பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறாய், நீ நீதிமானாக்கப்பட்டிருக்கிறாய், உனக்குள்ள பாவம் இல்லை, நீ பாவி இல்லை, நீ ஒருபோதும் பாவி இல்லை, நீ கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியாய் இருக்கிறாய் என்று ஆவியானவர் நமக்குள்ள சாட்சி சொல்லிக் கொண்டே இருக்கிறாராம். இதுக்கு முன்னாடி ரெண்டாம் வசனத்துல பாத்தீங்கன்னா அவங்க எத்தனையோ பலி செலுத்திட்டே வராங்க. பழைய உடன்படிக்கையில அநேக பலிகளை செலுத்துறாங்க. ஆனாலும் அவங்களுக்குள்ள அந்த மனசாட்சி இல்லை. நீ சுத்தமாயிட்ட அப்படின்னு சொல்றதுக்கான மனசாட்சி அவங்களுக்கு வேலை செய்யல, உணர்த்துகிற உணர்வு அங்க இல்லை. ஆனால் இன்றைக்கு புது உடன்படிக்கையில இருக்கிற நமக்கு, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நமக்கு ஆவியானவர் உள்ளே இருந்து சாட்சி கொடுத்து கொண்டே இருக்கிறார். நீ பாவி அல்ல, நீ நீதிமான், நீ பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறாய் அப்படின்னு சொல்லி அவர் நமக்குள்ள சாட்சி சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. எதனால அப்படி சொல்றாருன்னு பதினாறாம் வசனம் பாருங்க. அந்த நாட்களுக்கு பின்பு நான் அவர்களோட பண்ணும் உடன்படிக்கையாவது, நான் என்னுடைய பிரமாணங்களை அவர்களுடைய இருதயங்களில் வைத்து அவைகளை அவர்களுடைய மனதில் எழுதுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்பதை உரைத்த பின்பு. இப்போ பழைய உடன்படிக்கையில நியாயப்பிரமாணங்களும் கற்பனைகளும் கற்பலகைகளில எழுதி கொடுக்கப்பட்டது அவர்களுக்கு. அவங்க அதை போய் பார்த்தாதான் எது பாவம் எது பாவம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களால கண்டுபிடிக்க முடியும், அவங்களால தெரிஞ்சுக்க முடியும். ஆனா இன்றைக்கு நமக்கு அப்படி இல்லை. புது உடன்படிக்கையில ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறாரு. ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறபடினால அந்த பிரமாணங்களும் கற்பனைகளும் நம்மளுடைய இருதயத்துல வைத்து நம்மளுடைய மனதிலே எழுதப்பட்டிருக்கிறதாம். அதனால அதுதான் அந்த மனசாட்சியை போல நம்மளுக்கு ஒவ்வொரு நேரமும் வேலை செய்து கொண்டே இருக்கிறது. நம்ம எதனா ஒரு காரியத்தை, கர்த்தருக்கு விரோதமான காரியத்தை செய்யறோம்னு சொன்னா நம்மளுக்கு கர்த்தர் வந்து அதை உணர்த்துவாரு. ரட்சிக்கப்பட்ட நமக்கு மட்டும் இல்ல, உலகத்துல உள்ள ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஆவியானவர் உணர்த்தி கொண்டே இருப்பார்.
மகனே, நீ செய்வது தவறு, இது கர்த்தருக்கு பிரியமான காரியம் அல்ல, நீ அதுல இருந்து வழி விலகு அப்படின்னு சொல்லி ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஆவியானவர் பேசிக்கொண்டே இருப்பார். அதை கேட்டு நம்ம அதுல இருந்து வழி விலகிட்டோம்னா நம்ம பாவங்களுக்குள்ளாக சிக்கிக்கொள்ளாமல் தப்பித்துக் கொள்ளலாம். ஆனா அந்த வார்த்தைகளை கேட்டும் நம்ம பாவத்துல போகணும்னு சொன்னா ஓரளவுக்கு தான் ஆவியானவர் அவங்க பாவ அவங்க கிட்ட பேசுவாரு. அதுக்கப்புறம் அவங்க பாவத்துக்குள்ள போக போக அவங்களுக்கு ஆவியானவர் பேசுற வார்த்தை கேட்காமலே போயிடும். அதனால அவங்க பாவத்துக்குள்ள போயிடுவாங்க. இதுக்கப்புறம் பிதாவாகிய தேவனுடைய கிருபை இருந்தா மட்டும்தான் அவர்களால ரட்சிப்புக்குள்ள வர முடியும். இன்றைக்கு நமக்கு அந்த மனசாட்சி கொடுக்கப்பட்டிருக்கிறது. யார் அந்த மனசாட்சி? ஆவியானவர் தான் அந்த மனசாட்சியாய் நமக்குள்ள இருந்து இது சரி, இது தவறு என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அதை கேட்டு செயல்படுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஏன்னா ஆவியானவர் நம்ம இருதயத்துக்குள்ள இருந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். நம்முடைய கர்த்தர் பிரமாணங்களை நம்முடைய இருதயத்துல வைத்து நம்முடைய மனதிலே எழுதி வைத்திருக்கிறார். அதனால அதை கேட்டு நம்முடைய மனது என்ன சொல்லுகிறதோ, எது சரி என்று சொல்லுகிறதோ அதை கேட்டு நாம் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆவியானவர் அப்படி நம்மளை வழி நடத்துகிறவராய் இருக்கிறார்.